Twelfth Standard சிறப்பு தமிழில் இருக்கிற நூல் நூலாசிரியர் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அதோட SHORTCUTS. கல்மரம் வந்து திலகவதி, திலகவதி ஐபிஎஸ். அவங்க பார்த்தீங்கன்னா கணவருடைய துணையின்றி அவங்க வந்து ஒரு கல்மரம் மாதிரி உறுதியாக லட்சியத்திலிருந்து வந்து ஐபிஎஸ் ஆனவங்க. சரிங்களா? மிக மன உறுதி வாய்ந்தவங்க. அதை வச்சு நீங்கள் கல்மரம்னு அவங்கள அவங்களுடைய மன உறுதி வந்து அந்தளவுக்கு வலிமையானதுன்னு நினச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மாறுதல் அசோகமித்ரன். மித்ரன்னா நண்பன். அசோகர் வந்து அந்த கலிங்க போருக்கு அப்புறம் எல்லாருக்கும் நண்பனாக மாறிட்டார் அப்படிங்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் புத்தம் புது வீடு ஹெப்சிபா ஜேசுதாசன். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஜேசுதாஸ் பாட்டு ஒன்று வரும், தெய்வம் தந்த வீடு வீதி இருக்குது அப்படின்னு. அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து சாயாவனம் வந்து கந்தசாமி. அந்த கந்தசாமி படத்தில் வந்து விக்ரம் வந்து எப்படின்னா ஒரு ஊழல்வாதி மாதிரி காட்டிப்பார். ஆனால் வந்து அவர் தன்னுடைய நேர்மையிலேருந்து சாஞ்சிருக்கவே மாட்டார், சாயாதவர் அப்படின்ற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் செம்மீன் வந்து தகழி சிவசங்கரன். செம்மீன், சங்கரா மீன் அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தாய் வந்து மார்க்சிம் கார்கி. இப்போ வந்து கார்கியை வந்து காக்கின்னு எடுத்துக்கோங்க. காக்கி போட் உடை அணிந்த போலீஸார் நம்மளை காப்பாற்றுறாங்க. மேக்சிம் மார்க்சிம் வந்து மேக்சிம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதாவது தாய் வந்து தாய் தான் நமக்கு நமக்கு உறவுகள்லேயே இருக்கிற அதிகபட்ச பாதுகாப்பு அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த கோழி கூட பார்த்தீங்கன்னா சாதாரணமாக கோழி வந்து ஒரு பருந்தெல்லாம் எதிர்த்து நிற்காது. ஆனால் தன்னோட கோழி தன்னோட குஞ்சை வந்து ஒரு பருந்து தூக்க போகுதுன்னா அந்த கோழி பருந்து கூடயே சண்டை போடும். அதனால் தாய் தான் நமக்கு வந்து அதிகபட்ச பாதுகாப்பு. மேக்சிமம் காக்கி. காக்கிங்கிறது வந்து காவலர்கள் பாதுகாப்பு மாதிரி நினச்சிக்கோங்க. சரிங்களா? அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.